Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்குற கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். வாங்க நான் என்ன செய்கிறேன்னு காட்டுறேன். இது வந்து அரிசி மாவுங்க. நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் யூஸ் பண்ணோம்ல அந்த அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக சுடுதண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் புட்டு பக்குவத்துக்கு. ஆமாங்க, புட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து நீங்கள் புட்டு மாவு பக்குவத்துக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. உங்களுக்கு புட்டு குழல் இல்லை அப்படின்னா கவலையே பட வேணாம். நான் சொல்கிற மெத்தடில் பண்ணுங்கள், அழகாக உங்களுக்கு புட்டு ஷேப்லேயே கிடைக்கும். நம்மளுக்கு வந்து மாவு கிடச்சிருச்சு பாருங்கள். மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டு ஊற்றி விட்டோம்னா உதிரணும். இதுதான் வந்து புட்டு மாவுக்கான பக்குவம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். பக்கத்தில் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். ஒரு லேயர் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அடுத்த ஒரு லேயர் அரிசி மாவு போட்டுக்கலாங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒவ்வொரு லேயர் போடும்போதும். அடுத்து வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கிறோம். இன்னொரு லேயர் புட்டு மாவு சேர்த்திட்டு இட்லி பானையில் இந்த மாதிரி துணியில் நனைச்சி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து இந்த நல்லா அழுத்தி விட்டு ப்ரெஸ் பண்ண டம்ளர் அப்படியே கவிழ்த்துனிங்கன்னா உங்களுக்கு ஷேப் கிடைக்கும். பார்த்தீங்களா, எப்படி புட்டுக்குழல் செஞ்ச மாதிரியே நம்மளுக்கு ஷேப் கிடச்சிருக்கு. அதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டியான புட்டு ரெடி. இதை நீங்கள் கடலை குழம்பு வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா இனிப்பு புட்டு மாதிரி கூட சாப்பிட்லாம். இதை எடுத்து காட்ட மாட்டேங்க, எவ்வளோ சூப்பராக புட்டு வெந்து வந்திருக்குன்னு. புட்டு குழலில் வச்ச மாதிரியே எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்மளுக்கு வெந்து ரெடி ஆயிடுச்சு. அழகாக நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது கூட நாட்டு சர்க்கரை கலந்து மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இதே நம்ம ராகி மாவுலேயும் செய்யலாங்க, ரொம்ப ஹெல்தி. நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணனாலும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி அஸ்கா சர்க்கரை போடுறனாலும் போடலாம். நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ராகி மாவில் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து கையில் பிடிச்சிட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதோ இந்த மாதிரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.